சில காரியங்கள் நம்ம செய்யறது கர்த்தருக்கு பிடிக்காம இருக்கும். மகனே வேணாம், மகனே மகளை சொல்லிப்பவர் கேட்கல. நம்ம என்ன செய்வோம்? டெபோரா வந்து என்கிட்ட சொல்லியிருக்கிறா, சர்ச்சில் வந்து ச சின்ன வயசுல சண்டை போடும்போது எதை பேசினால்னா அவங்க அம்மா கிள்ளுவாங்களாம். எப்படி கிள்ளுவாங்களாம்? அது எங்களுக்கும் நடந்திருக்குது. கிள்ளிவாங்க. ஏன்னா அந்த சமயத்தில் அடிக்க முடியாது கோயிலில் வச்சு, அதனால கிள்ளுவாங்க. அது மாதிரி கர்த்தர் உங்களை கிள்ளுவார். கரெக்டு தானே? தப்பு செய்யும் போது கிள்ளணும்ல, ஒத்துக்கிறீங்களா? நீ ஒத்துக்கிறியா? அப்பப்ப நடக்கும். கர்த்தர் நேசியாத புத்திரன் உண்டோ? கர்த்தர் நான் நான் நேசிக்கிறவர்களை சிட்சிக்கிறார். சிட்சிக்கும் போது நம்மளுக்கு வலிக்கும், பிடிக்காது. என் ஆண்டவரே ஏன் இதெல்லாம் நடக்குது எனக்கு? என்னை சும்மா விட்டீங்கன்னா போதுமே, நான் பாட்டுக்கு நடந்து போயிடுவேன். ஈசாக்கு நெக்ஸ்ட் கேரக்டர். அந்த கேரக்டருக்கு ஆண்டவர் சொல்றாரு, பஞ்சம் வந்துச்சு அவங்க அப்பா காலத்துல இருந்த மாதிரியே. உடனே ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீ எகிப்துக்கு போவாத, உங்க அப்பா ஏற்கனவே லைபிலிட்டியை குவிச்சு வச்சுட்டான், நீ போவாத. அவன் அவன் வந்து போல, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அங்கேயே உட்காந்துட்டான். அங்கேயும் அங்க ஒரு மம்மி வந்துச்சு, ரெபேக்கா மம்மின்னு பேர் அது. அந்த மம்மி என்ன பண்ணிச்சு, ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு டிராமா போட்டுச்சு. பெரிய டிராமா, வீட்டுக்குள்ளேயே பெரிய டிராமா நடக்குது. நம்மளாம் சினிமா பார்க்குறோம் போய், ரெக்ரியேஷன் இந்த மாதிரி பண்ணீங்க, ரெக்ரியேஷன் நிறைய வரும். யாக்கோபை தான் ஆசீர்வதிக்க போறார் கர்த்தர். இது தெரியாம இந்த அம்மா ஒரு டிராமா விட்டாங்க. ட்ரெஸ்ஸுக்கு சில மாட்டி விட்டு அவன் போடுற, இந்த காலத்துல இல்லை அந்த காலத்துல எல்லாம் பெர்ஃப்யூம் கிடையாது, வாசனை இருந்துச்சு, அந்த வானத்தின் அடியில் போல வாசனை இருந்துச்சு. இந்த காலத்துல சென்ட் ஊற்றி விட்டுருவாங்க, பர்ஃப்யூம் ஊற்றி விட்டு உங்க அப்பாட்ட போய், உங்க அப்பா சாவ போறான், அதனால சாவத்துக்கு முன்னால ஆசீர்வாதம் வாங்கிக்கோ மா, கண்டுபிடிச்சிட்டாருன்னா சாபம் போட்டுருவாருமா, சும்மா இருமா நீ வேற சொல்லி பார்க்கறான். இல்ல இல்ல நீ போய் பண்ணு, அவர் சபிச்சுட்டா அந்த சாபம் என் மேல வரும். இது யாரோ நம்ம நம்ம சபையில சொல்லுவாங்க இந்த மாதிரி எல்லாம், அந்த சாபம் என் மேலேயே வரட்டும்.
அப்படின்னு சொல்லி அனுப்புறவங்களும் இருக்காங்க. இதை கர்த்தர் பார்த்துட்டு தான் இருந்தாரு. ரெ- ரெ- ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்களுக்குள்ள வித்தியாசம். ஏனென்றால் அவன் வீட்டுக்குள்ள அடங்கியிருந்தான், அவன் வெளியே வேட்டையாட போயிடுவான். இந்த அம்மாவுடைய நோக்கம் இது இல்லை. கர்த்தர் முன் குறித்தார் யாக்கோபை. யாக்கோபை பிடிச்சிட்டு கர்த்தர் எல்லாத்தையும் முடிச்சிட்ட பிறகு அவனை பெரியவனா பெரிய ஆளாக்கி கொண்டாந்து, தம்பி நீ என்ன பண்ணு நேரா நான் உனக்கு காட்டேனே அந்த இடத்துல வந்து பலி செலுத்தவா, பெத்தேலுக்கு வா அப்படின்னு சொல்றாரு. இவன் எங்க போறான்? வேற இடத்துக்கு போறான். அப்படியே போறான். நடக்குது ஒரு ஆக்சிடென்ட். யாரு? அவன் பொண்ணை தூக்கிட்டு போயிடுறான் ஒருத்தன். When you are not in the right place at the right time, you get into problem. அதுக்கப்புறம் வாழ்நாள் ஃபுல்லாக அழுகதான். அந்த பொண்ணை பத்தி யாரும் எழுதல. அதுக்கப்புறம் தாமார் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டானுங்க. ஏனென்றால் you are not at the right place, the the right time. இந்த பிரச்சனை வந்தது. The place was Bethel. அங்க போ, அங்க நான் இருப்பேன், நான் பாதுகாப்பேன். இந்த அவன் பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏறி வெட்டி கொண்டுடுறாங்க. அப்புறம் ஓடுறான். See, when we cause, when disobey, we disobey God, this sort of things happen. உள்ளவெல்லாம் பதக்குது, த த த த த த தன்னு அடிச்சுக்குது ஹார்ட். நிறைய பேரோட இருதயங்களோட கர்த்தர் பேசிட்டு இருக்காரு, தெரியும். அவர் என்கிட்ட வெளிப்படுத்த நான் பேசிட்டு இருக்கிறேன். When you are not in the right time at the right place, right place at the right time, you will face consequences like this. For that, how to go in the right in the, in the right place at the right time, you have to follow the word of God. The instructions of the Lord God. எங்க இருக்கிறார் அவர்? அவர்கிட்ட எங்க பேசுது? ஆவியானவர் உனக்குள்ள தானே இருக்கிறாரு.
லோத்து மாதிரி ரீசன் கொடுப்போம். அங்க போனா எனக்கு பிரச்சனை வந்துடும் சாமி ஆண்டவரே, உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு நீங்க பரலோகத்துல இருக்கிறீங்க. அவ- அவருடைய இது, அவருடைய லோத்தோட ரீசன், நீ பரலோகத்துல இருக்கிற, நான் பூமியில இருக்கிறேன், உனக்கு எங்க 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 ப்ராப்ளம் உனக்கு புரியுமா? புரியாது. நீங்க பாட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு இருக்கிற ஆள் மத்தியில உட்கார்ந்துருக்கிறீங்க. நான் இங்க எவ்வளவு கஷ்டத்துல போயிட்டு இருக்கேன் தெரியுமா? வேதனையான காரியங்கள். ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ,
பாத்தீங்களா? நான் மொத்தமா பிளான் பண்ணிட்டேன்ப்பா, இந்த இடத்தையவே அழிக்க போறேன், நீ ஓடி போயிடு. ஏன்னா உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன், அதனால நீ ஓடி போயிடு. ஏனென்றால் நான் அழிக்கும் போது நீ இருந்தேன்னா செத்து போயிடுவேன், அதனால நீ போயிடு. இப்படித்தான் கர்த்தர் நம்மளை இன்னைக்கும் பஞ்சத்திலிருந்தும் எல்லாத்துலேருந்தும் காப்பாற்ற விரும்புறார். அப்ப நம்ம என்ன பதில் சொல்றோன்றதை பார்ப்போம். ஆ,
பின்னிட்டு பாராதே,
பின்னிட்டு பாராதே. ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஓடி போயிடு, பின்னிட்டு பாராதே. ஆ, இந்த பூமியில எங்கு நிக்காத, ஏன்னா இதெல்லாம் காலி பண்ண வேண்டியது, காலி பண்ண வேண்டியது கர்த்தருடைய கடமை.
இந்த சம பூமியில் எங்கும் எங்கும்
நம்ம கர்த்தருக்கே சொல்லி கொடுப்போம். ஆ,
நீ அழியாத படிக்கு மல் மலைக்கு ஓடிப்போ.
நீ அழியாதபடிக்கு பாத்தியா மலைக்கு ஓடிப்போ. அந்த மலைன்றது இயேசு. அப்படியே மேலே ஏறிட்டு போத்துக்கிட்டு போனீங்கன்னா அந்த பொம்பளை திரும்பி பார்த்துருக்காது. அந்த மாதிரி திரும்பி பார்த்தனால தான் போச்சு. அப்ப இவர் சொல்ற உடனே நம்மால் பதில் சொல்றாரு. என்ன பதில் சொல்றாரு சொல்லுங்க?
உமது அதற்கு லோத்து, அப்படியல்ல ஆண்டவரே,
அப்படியல்ல ஆண்டவரே. இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி சொல்றோம்? அப்படியல்ல ஆண்டவரே, you don't know anything God, but I know something which you don't know. The problem is we forget that God knows everything.
உமது கண்களில் உமது அடியேனுக்கு கிருபை கிடைத்தது.
எனக்கு என்ன விட்டா போதும், நான் ப- கிருபை ஒண்டி கிடைச்சா போதும், நான் தொண்ணூத்தோராம் சங்கீதத்தை படிச்சுட்டு நான் ஓடி போயிடுவேன்.
ம்
என் பிராணனை காக்க தேவரீர் எனக்கு செய்த கிருபையை
ஆ அதுதானே அது பிராணனை காக்க தானே அது இது இது ஆ பிராணனை காக்க
எனக்கு செய்த கிருபையை பெரிதாக விளங்க பண்ணினீர்.
பெரிதாக பண்ணிட்டீரு, நான் தப்பிச்சு கொண்டு விட்டீரு.
மலை.
ஆனா மலைக்கு என்னால் போக முடியாது, உங்களுடைய வழிகளை என்னால் ஃபாலோ பண்ண முடியாது, கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இந்த கல்வாரி மலைக்கு போனால் அவர் வந்து எதோ சொல்லுவார், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார்ல இயேசுநாதர், அதெல்லாம் கேட்க பிடிக்காது.